அனைத்து ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சேனலில் இந்த கணினி ஆசிரியர்கள் அரசு பள்ளியில் 6992 ஆசிரியர்கள் வந்து நியமிப்பதாக ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு, ஒரு பத்திரிகை செய்தியாக. ஸோ அதை பற்றி தான் முழு விளக்கமாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த கணினி முடிச்சுட்டு, அதாவது பிஎட் பட்டப்படிப்பு முடிச்சுட்டு அரசு பள்ளியில் பணிபுரிவதற்காக தயாராக ஒரு 60,000 ஆசிரியர்கள் மேலே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த கணினி சங்க ஆசிரியர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முதன் முதல்ல இந்த அரசு பள்ளிகளில் பொதுவாகவே மாணவர்கள் வந்து 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரையும் கணினி பாடத்தை ஒரு பாடமாக கொண்டு படிக்க வேண்டும். அனைத்து அடித்தட்டு மக்களுக்கும் இந்த கணினி போய் சேர வேண்டும், கணினி அறிவு பெற வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து ஒரு திட்டத்தை வெளியிடுறாரு. 5 பாடத்துடன் 6வது பாடமாக கணினி பாடத்தை அனைத்து மாணவர்களும் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அவருடைய ஆட்சி காலத்தில் அதற்குரிய பாட புத்தகங்கள் அனைத்தும் தயாராக இருந்தது. அடுத்த ஆட்சி மாற்றத்தின் போது அந்த அனைத்து பாட புத்தகங்களும் குப்பை கழிவுகளாக மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த பத்திரிகை செய்தியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது என்னென்னா, முத்தமிழ் அறிஞர் வெளியிட்டாங்க. அடுத்த ஆட்சி மாற்றத்தில் அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா தடை பண்ணிட்டாங்க. ஸோ இப்பொழுது திரும்பவும் நடுநிலை பள்ளி மாணவர்களுக்கு முதற்கட்டமாக நடுநிலை பள்ளி மாணவர்கள், அதாவது 6 to 10ஆம் வகுப்பு பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களும் கணினி பாடத்தை ஒரு பாடமாக பயில வேண்டும் அப்படின்னு சொல்லி நல்ல எண்ணத்தில் இப்பொழுது வந்து 6992 கணினி ஆசிரியர்கள் வந்து நியமிக்க போவதாக தகவல் வெளிவந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு கணினி படித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஒரு மிக அரிய வாய்ப்பாக இதை பயன்படுத்தி கொண்டு இப்பொழுதுலேருந்து என்ன பண்ணணும்னா படிக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா போட்டி வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா 60,000 பேர் தான் அதிகபட்சம். பார்த்திங்க அப்படின்னா 1,00,000 பேர்னு வச்சுக்கலாம். அந்த 1,00,000த்தில் 7,000 பேர் அப்படின்றது நமக்கு வந்து அதிகம்தான். ஸோ அப்போ நம்ம ஈஸியாக நம்ம அந்த போட்டியில் வெற்றி பெறலாம். ஸோ கண்டிப்பாக நல்லா படிங்க. இந்த வாய்ப்பு அதாவது தேர்வு மூலமாகவும் இருக்கலாம், நேரடி மூலமாகவும் இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலுமே பரவாயில்ல, எல்லாத்துக்கும் தயாராகிடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த நன்னாளில் இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு நல்லா படித்து உங்களுடைய கனவை நினைவாக்குங்க. All the best. Thanks for வாட்சிங். Thank you to all.